பதினேழாம் நம்பர் வீடு பார்த்தோம். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு த்ரில்லிங்கான வீட்டுக்கு போக போகிறோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
Edwin Jenner.
Hi habibis, welcome back welcome back to another video. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா பொன்னேரி போகிறோம். பொன்னேரி நம்ம ஏரியாலேருந்து ஒரு பத்து கிலோமீட்ரு உள்ள. எதுக்காக போகிறோம் அப்படின்னா ஒரு Site ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம். நம்ம ஃப்ரெண்டு யாசின் வந்து அவருக்கு இன்றைக்கி பர்த்டே. ஆக்சுவலாக நாங்கள் வந்து வேறு ஒரு பிளான் வச்சுருந்தோம். சரி அவர் பர்த்டே ஆச்சே இன்றைக்கி வேறு மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் அது செட் ஆகலை. ஸோ இதுதான் அந்த Site. பொன்னேரியிலேருந்து உள்ள ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்து இங்கே ஒரு Site வந்திருக்கோம். திருத்தணிகை என்னமோன்னு சொன்னாங்க, சரியாக தெரியல. ஸோ இது இதுதான் நான் பா பார்த்துருக்கிற ஃப்ளாட்டு. அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு சொன்னாங்க. பார்த்துட்டு போகலாம்.
சிலை இருக்கா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு மெடிக்கல் இருக்கும் பாருங்க. ஆ, தாவூத் மெடிக்கல் தான். தாவூத் மெடிக்கல் மேலே தான் நினைக்கிறேன்.
Site பார்த்த வந்த எங்களுக்கு அவங்க வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. சரி வாங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னாங்க. வேணாம் வேணாம், ஐயோ இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி பாலாஜி ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து ரெண்டு பூரி, இட்லி, தோசை இதெல்லாம் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பினோடனே Ponneri bus stand, Ponneri bus stand, அப்புறம் Ponneri post office, Ponneri taluka ஆஃபீஸுன்னு இப்படி சுற்றி சுற்றி காட்டுறாங்க. அது நல்லா இருந்துச்சு. இது மாதிரி Site பார்க்க போகிறோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்கள்ல, இது இங்கேருந்து பக்கத்தில் நூறு அடி, இங்கேருந்து பக்கத்தில் பத்து அடி, அதெல்லாம் சொல்லுவாங்கள்ல. நல்லா இருந்துச்சு எனக்கு. வீட்டில் ஒய்ஃபை இன்டர்நெட்டு இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக ஏர்டெல்லேருந்து ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. இவங்கள ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம பண்ண பிளான் டைமில் கரெக்டாக வந்துட்டாங்க. ஸோ நம்ம பிளானை கேன்சல் பண்ணி இந்த பிளானை நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணல. மறுபடியும் நம்ம ஃப்ரெண்டு யாசின், வாடா பொன்னேரி போகலாம் மறுபடியும் அப்படின்ட்டான். எதுக்குடா பொன்னேரி போகலாம் அப்படின்னா, வா அங்கே ஒரு வீடு சேல்ஸ் வந்திருக்கு பார்க்க போகலாம் அப்படின்ட்டான். ஸோ நாங்கள் போகும்போது பழவேற்காடு ரூட் வழியாக போனோம் பொன்னேரிக்கு காரில். இப்போது பைக்கில் மீஞ்சூர் டு பொன்னேரி அந்த ரூட்டில் போகிறோம். ஸோ பைபாஸ் ரோடு, நல்லா ஒரு இயற்கையான காட்சிகளெல்லாம் ரசிச்சுக்கிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் பண்ணோம்னா நமக்கு வந்து பொன்னேரி வந்து சேர்ந்துடும். ஸோ அந்த வீட்டை போய் பார்ப்போம். ஓகே, நம்ம கையில் சாவி கிடச்சிச்சு. ஒரு பயங்கரமான பில்டிங்கை நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். நானும் நம்ம ஃப்ரெண்டு யாசினும். ஏய் ஹாய் சொல்லு. ஓகேவா? வாங்க, இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு த்ரில்லிங்கான வீட்டுக்கு போக போகிறோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
ஓபன் பண்ணு.
நீ வா. ரொம்ப பயமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்லாம் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. இவன் நம்ம கையில் சாவியை கொடுத்துட்டான். ஐயோ பயமாக இருக்கு. லைட்டு இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏய், வீடை ஓபன் பண்ணு.
ஓ இருடா, பார்க்க வேணாம்.
ஏங்க சாமி படம் போடுறாங்க.
ரொம்ப பழைய பூட்டு, பழைய வருஷங்கள் பூட்டலாம். போச்சு. திறக்க போகிறோம், என்ன ஆக போகிறோம் தெரியல.
வீடியோ எடுக்கிறியா? வீடியோ நீ எனக்கு அனுப்பிச்சு. இந்த எத்தனை பாம்பு இருக்கு, நாக பாம்பு.
நாங்க போம்பா.
ஓபன் பண்ணு.
இந்த மாதிரி த்ரில்லிங்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம அந்தளவுக்கு பயந்தவங்களாம் கிடையாது. ஓகேவா? வாங்க. இது ஒரு ரூமு. ஓப்பன் பண்ண உடனே இது ஒரு ரூமு.
ஏய் ரூம்
ஓகேவா? எத்தனை வருஷமா இங்கே யாரும் இல்லை?
ரொம்ப வருஷமா இல்லை.
ரொம்ப வருஷமா இல்லையா? ஐயோ என்னடா பயமுறுத்துற? ரொம்ப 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 வருஷமா இல்லாத ஒரு வீட்டுக்கு என்ன அவன் கூட்டிகிட்டு வரான்.
இங்க ஈபி இது இருக்கு. இங்க ஃபர்ஸ்ட் ரூம்.
இது ஒரு இது ஒரு ஹாலு. இது ஒரு ஹாலில் இது ஒரு ரூமு. இது ஒரு ரூமில் இங்கே எதுவும் இல்லை. அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்தோம்னா இது ஒரு கிச்சனு.
இது என்ன?
இதுதான் கிச்சன், சாரி, இது ஒரு கிச்சனு. இங்கே பாருங்க, தவக்கல்லாம் செத்து கிடக்கு. நைட் டைமில் வந்தோம்னா ஒரு பயம்தான்.
டைனிங் இது மாதிரி. அப்புறம் இது வந்து இது வந்து பின்னாடி கொல்லை பேக் சைடு மாதிரி வாழை எல்லாம் வச்சுருக்காங்க. No problem. நம்மளை வந்து ஒரு மிகப்பெரிய பயம்புறுத்தி விட்டான். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் நம்ம வந்தது கிடையாது. பயமாக இருக்கு, பட் சூப்பராக இருக்குது. நம்ம பயப்படலாம் கிடையாது, பயப்பட மாட்டோம். த்ரில்லிங், இதுவும் ஒரு த்ரில்லிங். ஓகே, ஸோ இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொன்னேரியில் இருக்குது. ஓகேவா? பொன்னேரி ஏரியாவில் taluka office road, fishery department, புது கச்சேரி தெரு, அங்கே இருக்குது, உள்ளே இருக்குது. யாருக்காவது வேணும்னா ப்ளீஸ் கான்டாக்ட் மீ. ஆனால் செம்ம த்ரில்லு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஓப்பன் பண்ணி, ஏன்னா ரொம்ப வருஷமாக இந்த வீடு ஓப்பன் பண்ணாமல் இருக்கான். சாரி, ரொம்ப மாதமாக. இப்போது ஓப்பன் பண்ணோன்னா கொஞ்சம் இருக்கத்தானே செய்யும். ஆனால் நம்ம பயப்பட மாட்டோம். நம்மலாம் பார்த்தாலே தெரியும், ரொம்ப வருஷம் அப்படி துரு பிடிச்சி கிடக்கிறதுனால இருக்குது. வீட்டு நம்பர் பதினேழு, நல்ல நம்பர் தான். என்னுடைய பையனுடைய பர்த்டே டேட்டு. பிள்ளையார் சாமி இருக்கிறாங்க. So no problem. பக்கத்துலலாம் வீடு இருக்குது, வீடுகள்லாம் இருக்குது. ஸோ எந்த ஒரு பயமும் கிடையாது. ஸோ வீடு வேணும்னா வாங்கோல். இந்த வீடு இப்போது சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்ம வந்து சேல்ஸ்லாம் பார்க்கல, சரிங்களா? நம்ம வந்து ஜஸ்ட்டு அவனுக்காக வந்தோம், பார்க்குறோம். முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போவோம். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போவோம். அந்த ரோட்லேருந்து ஃபஸ்ட் ரைட் எடுத்தோம்னா நம்ம இந்த ஐயா கடைக்கு எதிரில் அந்த ரோடு அப்படியே உள்ளே போயிடலாம். ஓகே ஓகே ஹபீபீஸ், ஃபைனலி நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி ரொம்ப நான் அலைஞ்சிட்டேன், பயங்கரமாக அலைஞ்சிட்டேன். இன்றைக்கி நான் ஆக்சுவலாக வேறு பிளானு. என்ன பிளான் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம யாசின் கூட இருந்தார்ல, அவருக்கு இன்றைக்கி பர்த்டே. ஸோ அதனால் நான் வந்து மார்னிங்கே கிளம்பி டி நகர் போயிட்டு அங்கேருந்து காசிம்பாய் கடையில் லஞ்சு சாப்பிட்டு, அதுக்கப்புறம் அங்கேருந்து ஸ்கை வாக்கில் சூர்யா சாட்டர்டே படம் பார்த்துட்டு ஈவினிங் ரிட்டன் வரலாம் அப்படின்னு தான் பிளானு. ஈவினிங் வரும்போது நம்ம கொளத்தூரில் பீஃப் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு தான் பிளானு. டோட்டலாக மிஸ் ஆனதுனால என்னால் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல அந்த பீஃப் ஸ்டிக்ஸ்லி பீஃபும் அதுக்கப்புறம் காசிம்பாய் டி நகரில் காசிம்பாய் கடைங்க என்னால் போய் சாப்பிட முடியல. ஏன்னா இங்கே நான் மாட்டிக்கிட்டேன். பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி என்னென்ன நடந்துச்சு அப்படின்னா, பொன்னேரி சைட்டுக்கு போனோம், மறுபடிக்கும் வந்தோம், ஏர்டெல் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க, மறுபடிக்கும் பொன்னேரி போனோம், பதினேழாம் நம்பர் வீடு பார்த்தோம், பயங்கரமாக இருந்துச்சு உண்மையிலே. அப்புறம் வீட்டுக்கு வந்தோம். ஸோ என்னோடய டே முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அப்படி தட்டி விட்ருங்க. Okay, and finally signing off Harfavlogs.